நான் தான் புரட்சிகர தேசிய முன்னணி கழகத்தின் பதினெட்டாவது வார்டு வெற்றி வேட்பாளர் பாண்டியன். நான்லாம் சிஎம் ஆனேன்னு வச்சுக்கவேன், முதல்ல தலைவர் பாணியில் இந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்த விடாமல் பண்ணிவிடுவேன்.
நாளைய முதல்வர் அண்ணன் பாண்டியன்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
கண்டிப்பாக ஒரு அமைச்சரவை மாற்றத்துக்கு திமுக தயாராக இருக்கிறது. துணை முதல்வருக்கு யார் அப்படின்றது ஏற்கனவே விவாதிச்சிட்டோம், உதயநிதி தான். ஜூன் நாலாம் தேதியிலிருந்து ஜூன் பதினைந்தாம் தேதிக்குள் நடக்குமா, அல்லது செந்தில் பாலாஜி வெளியே வந்த பிறகு ஒட்டுமொத்தமாக மாற்றுவார்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் PrasanthKishore திமுகவுக்கு தான் வேலை பார்க்க போறாரா?
திமுக தரப்பிலிருந்து அவருக்கு ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் வந்து உறுதி கொடுக்கல. அவர் என்ன சொல்றாருன்னா, நாற்பது இடங்களிலும் அதிமுக தோற்குதுன்னு வச்சுக்கோமே, என்ன பண்ண போறாங்க?
ம் ம் ம்
எடப்பாடி விட்டுட்டு வேற யாருக்கிட்ட போய் கட்சி கொடுத்து காப்பாற்றிட போறாங்க.
செங்கோட்டையன் வந்துருவார் அப்படிங்கிற மாதிரி கிளப்பி விடுறாங்களே சார்.
அதெல்லாம் மொத்தமாக சேர்ந்து வடிகட்டின பொய்.
பிரதமர் தொடர்ச்சியாக வெறுப்பு பிரச்சாரம் சார். ஒரு வி கே பாண்டியன்கிற பேர் சொல்லி குறிப்பிடாம ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டையே காயப்படுத்திட்டாரு, கொச்சப்படுத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரியான நரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அவர் பயந்து போயிருக்கார்.
என்ன சார் மோடி பயந்துட்டாரா?
ஆமா, ஒரு பிரதமர் நான் பயாலாஜிக்கலாக பிறக்கவில்லை, கடவுளுடைய மறுபிறவி இல்லை கடவுளை அனுப்பி வைத்தார்னு சொன்னார்னா என்ன அர்த்தம்? இப்போ ஒரு சிந்தனை வேணாமா? நாட்டு மக்கள் சிந்திக்க மாட்டாங்களா? ஓட்டுக்காக என்ன ஒன்றா பேசுறீங்கன்னா இப்போ என்ன அர்த்தம்?
ஏன் சார் இந்த அளவுக்கு மோடி வந்து பிதற்றுகிறார்?
இந்திய அளவில் பாஜகவுடைய அந்த கரிஸ்மாட்டிக் பவர், அந்த இமேஜ் எல்லாம் போயிடுச்சு. ஏன்னா
தமிழின் முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு gubendran அவர்கள் உள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்,
அந்த தேர்தல் தமிழ்நாட்டில் முதல் கட்டத்திலே முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் டாபிக்லாம் பெருசாக எதுவும் இல்லை. ஆல் இண்டியா பாலிடிக்ஸ் நம்ம நிறைய விவாதிச்சிருக்கோம். குறிப்பாக தமிழ்நாடு அரசியல் பற்றி உங்ககிட்ட கேட்கலாம்னு நினைக்கிறேன் சார். குறிப்பாக தேர்தல் முடிவுகளுக்கு வந்த பிறகு தமிழ்நாடு அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருப்பதாக தகவல். அதாவது உதயநிதி அவர்களுக்கு எலிவேஷன் கொடுக்க போறாங்க, அமைச்சரவையில் ஒரு மாற்றம் இருப்பதாகலாம் தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை? குறிப்பாக பிடிஆருக்கு மீண்டும் நிதித்துறையை கொடுக்க போவதாக தகவல், எந்த அளவுக்கு சார் உண்மை? என்ன நடந்துகிட்டு இருக்கு கோட்டை வட்டாரங்கள்ல?
பிடிஆருக்கு நிதித்துறை அப்படின்றது திரும்ப கொடுப்பாங்களா?
ம்
திரும்ப ஒரு நெருக்கடியை திமுக அரசு சந்திக்குமா?
ஓகே
அதனால் அதை வாய்ப்பில்லைன்னு நினைக்கிறேன்.
ஓகே
கண்டிப்பாக ஒரு அமைச்சரவை மாற்றத்துக்கு திமுக தயாராக இருக்கிறது.
சரிங்க சார்.
துணை முதல்வருக்கு யார் அப்படின்றது ஏற்கனவே விவாதிச்சிட்டோம், அது உதயநிதி தான், இல்லை.
தெரிஞ்ச விஷயம்தான் அது.
ஆமாம், நாற்பது இடங்களில் வெற்றி வாகையை சூடி கொடுத்ததற்காக அவருக்கு ஒரு பரிசு பட்டம் கொடுக்க வேண்டும் என்று கட்சியினர் வந்து பாராட்டு பத்திரம் வழங்குவார்கள்.
ஓகே
அந்த அடிப்படையில் கொடுக்க போகிறாங்க. அது தீர்மானித்து விட்டது.
ஓகே
அது வந்து இந்த ஜூன் நாலாம் தேதியிலிருந்து ஜூன் பதினைந்தாம் தேதிக்குள் நடக்குமா, அல்லது செந்தில் பாலாஜி வெளியே வந்த பிறகு ஒட்டுமொத்தமாக மாற்றுவார்களா?
ம்
ஏன்னா இதுக்கு வந்து இதுக்கு போக தேவையில்லை, கவர்னர் ஆஃபீஸ் போக தேவையில்லை, டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் தான்.
கவர்னர் கிட்ட போக தேவையில்லை.
துணை முதல்வர்ன்றது ஒரு தமிழக மரபு, இந்த அமைச்சரவை மரபில் வந்து வச்சுக்கலாம். அதுக்காக கவர்னர்கிட்ட போக தேவையில்லை. போர்ட்ஃபோலியோ மாற்றிக்கிறது தான். இவர் போர்ட்ஃபோலியோ இன்னும் ரெண்டு கூடுதலாக கொடுக்கலாம்.
ம்.
மற்றவர்களுக்கு மாற்றும் போது கவர்னர்கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் வாய்ப்பு ஜூன் இருபதாம் தேதிக்கு முன்பு நடக்கும்.
கம்
ஏன்னா ஜூன் இருபது முதல் ஜூலை பத்தாம் தேதி வரை மானிய கோரிக்கை கூட்டத்தொடர் நடப்பதற்காக தகவல் இருக்கின்றன. ஸோ அந்த ஒருவேளை ஜூலை பத்தாம் தேதி அவருடைய மனு வருது, அந்த வந்து விசாரணைக்கு பிறகு வெளியே வந்தால் அவர் வந்து அமைச்சராக வந்து பதவி இருக்கிறான்னா அந்த நேரத்தில் கூட போய் கவர்னர்கிட்ட மாற்றிக்கலாம்.
ஜாமீன் மனு வருது. ஓகே.
அதற்கு முன்பாக நடந்து விடுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது.
ம். Okay sir. செந்தில் பாலாஜிக்கு இந்த முறை ஜாமீன் கிடைச்சிருங்கிறதுல திமுக தரப்பு உறுதியா இருக்காங்களா சார்?
போன முறையே வந்திருக்கணும். இடியுடைய வக்கீல் துஷார் மேத்தா ஆப்சண்ட் இல்லை, அங்கே இருக்கிறேன் இங்கே இருக்கிறேன்ட்டு வரவே இல்லை.
ஆப்சென்ட்.
எதிர்த்தரப்பு வாதத்தை கேட்காமலே வந்து ஜாமீன் மனுவில் உத்தரவு போட முடியாதுன்னு சொல்லி நீதிபதியே சொல்லிட்டார்.
ஆமா.
அதனால் ஜூலை பத்தாம் தேதி நடக்க இருக்கிற அந்த விசாரணையில் ஒரு முடிவு தெரிவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது.
Okay sir. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் மீண்டும் பிரசாந்த் கிஷோருடைய அந்த வியூக அமைப்பு திமுகவுக்கு தேவைப்படும், அதாவது திமுக அவரை பேக் பண்ண போறாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் உலாவிக்கிட்டு இருக்கு. அது உண்மையா சார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பிரசாந்த் கிஷோர் திமுகவுக்கு தான் வேலை பார்க்க போறாரா?
திமுக தரப்பிலிருந்து அவருக்கு ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது.
ஓகே.
மீண்டும் வந்து எங்களுக்காக தேர்தல் வியூகங்களை வகுத்து கொடுங்கள், தேர்தல் பணிகளை கவனிங்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவர் வந்து உறுதி கொடுக்கல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், நான் வேறு தளத்தில் போய் இயங்கி கொண்டிருக்கிறேன், எனக்கு ஒரு அரசியல் கனவு இருக்கிறது, அரசியல் ஆசை இருக்கிறது, நான் வந்து முழுமையாக என்னால் வந்து இங்கே பயன்படுத்தி கொள்ள முடியாது உங்கள் வேலைகளை, அதனால் வந்து என்னோடய டீம் வேலை செய்யும், நான் மேலே இருந்து சூப்பர்வைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பதாக தகவல்.
ம் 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 ஓகே. ம் ம்
ஸோ அவர் வந்து மீண்டும் அந்த பதவியில் வந்து உட்காருவாரா இல்லையான்னு நமக்கு தெரியாது, வாய்ப்பும் இருக்கிறது.
ஓகே சார்.
இப்போ சொல்லலாம், ஒரு பெரிய தொகை கொடுத்து நீங்கள் வந்து வேலை செய்யுங்கன்னா யாரும் வந்து வேலை செய்ய மாட்டாங்க கண்டிப்பாக. அதுதானே தேர்தல் வியூக வகுப்பாளருடைய வேலையை தானே. இப்போ பல பேர் வந்துட்டாங்க, அவர்கிட்ட வேலை செய்தவங்கெல்லாம் வந்து சுனில் வந்து அதுக்கு அடுத்து வேலை செஞ்சார், அதிமுக இருந்தார், காங்கிரஸ் போனார். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு பெரிய ஒன்றும் அது ஒன்றும் இது கிடையாது. ஒரு வார் ரூம் மாதிரி செட் பண்ணி கவுண்டர் கொடுக்கறது, புதிய புதிய ஐடியாக்களை சொல்லித்தரது. மற்றபடி என்ன திமுகவுக்கு வந்து இவங்க சொல்லி தானே வந்து திமுக ஜெயிக்கணும், அதிமுக ஏதோ ஒரு மாயை இந்த தேர்தல் வகுப்பாளர்கள் இவங்க வந்து வந்துட்டாக்கா அந்த கட்சிக்கு பலம் வந்து விடும் அப்படின்னா ஒன்றுமே இல்லாத கட்சி ஜெயிக்க வச்சிருவாரா? தமிழோட ஆட்சி பிடிக்க வச்சிருவாரா? அவர் வியூகம் வகுத்து கொடுத்தால் நாம் தமிழருக்கு வியூகம் வகுக்கிறாருன்னு வச்சுங்க, ஆட்சி பிடிச்சிட முடியுமா? சொல்கிறேன், வாய்ப்பு இல்லை. அதாவது சில நேரங்களில் சில சாத்தியப்படும். அந்த அடிப்படையில் பிரசாந்த் கிஷோர் ஒரு வெற்றி வியூக வகுப்பாளராக பார்க்கப்படுகிறார், அவ்வளவுதான்.
சார், முதல்வரோடு சந்திப்பு எதுவும் நிகழ்ந்ததா சார்? பிரசாந்த் கிஷோர் முதல்வர் சந்திப்பு எதுவும் நடந்ததா?
முதல்வருடன் சந்திப்பு நடந்தது பத்தாம் தேதி என்று இந்த சந்திப்பு நடந்தது உண்மை.
ஓகே. ஓகே.
ஆமாம்,
என்ன சார் எதுவும் விவாதிக்கப்பட்ட தகவல் எதுவும் ஸ்கூப்பாக எதுவும் சொல்ல முடியுங்களா?
இல்லை விவாதிக்கப்பட்டது வந்து முழுமையாக நமக்கு வெளியே தெரியாது. அவர் முதலமைச்சர்கிட்ட என்ன சொன்னார், முதலமைச்சருக்கு என்ன பதில் சொன்னார்ல, இந்த மாதிரி வந்து அவரை கூட்டிட்டு போய் உட்கார வச்சாங்க, பணிகளை செய்ய சொன்னாங்க.
ஓகே. ஓகே.
அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அடுத்து வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இதே மாதிரி நான்கு வியூக தேர்தல் இருந்தால், தமிழ்நாட்டில் போட்டி இருந்தால், நான்கு முனை போட்டி இருந்தால் திமுக அணி, அதிமுக அணி, பாஜக அணி, நாம் தமிழர், இப்படி நான்கு முனை போட்டி இருந்தால் திமுகவுக்கு ஒரு வெற்றி வியூகம் குறைவாக இருக்கும்.
ம். அதாவது நான்கு முனை போட்டி ஓகே
எண்பது எண்பத்தஞ்சு இடங்கள் தான் வெற்றி பெற முடியும் சொல்கிறார்.
ஓகே
ஏன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து எப்படி கணிக்கிறார்ன்றது தான் தெரியல.
டூ ஏர்லியா இருக்கு.
அது மிக மோசடியான ஒரு பேச்சை தான் நான் பார்க்கிறேன் ஒரு பத்திரிகையாளர்.
சரி,
ஏன்னா ரெண்டு வருஷம் கழித்து திமுகவுக்கு எண்பது கிடைக்குமா, நாற்பது கிடைக்குமா, யார் சொல்ல முடியும்? நூற்றி இருபது கிடைக்குமா, திரும்ப ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பே இருக்குமா? அதெல்லாம் வந்து கணிக்கவே முடியாது. ஏன்னா அந்த கால நேரத்தில் இருக்கிற சூழல் வேறு. அதிமுக எப்படிப்பட்ட கூட்டணி அமைக்கிறது, திமுக அந்த கூட்டணி அப்படியே இன்டாக்டாக இருந்தால் இங்கே அதிமுக அணி எப்படி வலிமை பெறும், பாஜக வந்து திரும்ப இன்னொரு தடவை இப்படி தனியாக போய் நிற்பாங்களா, யாராவது கூட்டு சேர்க்க மாட்டாங்களா, நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்புறம் விஜய் வந்து வரப்போகிறாரு, அவர் யாரை பாதிப்பாடு, எந்த கட்சிக்கு பாதிப்பவரால், இதெல்லாம் விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் வந்து எனக்கு தெரிந்தவரை அவருடைய பேச்சும் செயலும் வந்து சரியாக இல்லைன்னு நான் பார்க்குறேன்.
ஓகே.
அவர் பாஜகவுடைய தூதுவராக வந்திருக்கலாம், பாஜகவுக்கு பேரம் பேசுகிற நபராகத்தான் நான் பார்க்கிறேன்.
ஓ, அப்படியா சார்? ஏன்னா கடந்த முறை அவர் வந்து ஒரு பாஜக முந்நூறு பிளஸ் இடங்களை ஜெயிப்பாங்கன்னு அவரே சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒருவேளை நீங்களே பல பேட்டிகளில் சொல்லியிருக்கீங்க, பாஜகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்க வாய்ப்பு இல்லை, சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி அவங்க தான். ஸோ அவங்களுக்கு ஏதாவது மெஜாரிட்டி கொஞ்சம் பெரும்பான்மை இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் மாநில கட்சிகள்கிட்ட இருந்தால் அவங்களுக்கு வந்து எம்பிக்கள் போக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதற்காக தான் இந்த அசைன்மெண்ட் கொடுத்துருப்பாங்களோங்கிற ஒரு சந்தேகம் எழுதலை சார் பிஜேபி.
எனக்கு என்னவோ அந்த அந்த விஷயங்கள் வேறு விஷயங்கள் பேசுகிறாரா எனக்கு தெரியாது, நம்ம அதுக்குள்ளே போக முடியாது.
ஓகே,
ஆனால் எனக்கு தெரிந்தவரை பாஜக ஆட்சி பிடிக்கும், முந்நூறு இடங்களுக்கு பிடிக்கும் என்று ஏப்ரல் மாதம் சொன்னதும், இப்போ ரெண்டு நாட்களுக்கு முன்பு திரும்ப அதே மாதிரி சொன்னதும், தனிப்பெரும் மெஜாரிட்டி வந்து விடுவார்கள்னு சொன்னதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து அவர் வந்து உண்மையிலே ஒட்டுமொத்தமாக இந்திய அளவில் மிகப்பெரிய ஒரு சரிவு இருப்பதாக தான் எல்லோரும் சொல்கிறாங்க.
ஆமாம், பாஜகவுக்கா
கர்நாடகாவில் ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிறாங்க. கடந்த முறை வாங்கிய எம்பி சீட்டு கிடையாது.
ஸ்வீப் கிடையாது.
அப்போது அங்கே ஃபிஃப்டின்னா பதினஞ்சு சீட்டு குறையுது. இருபத்தெட்டில் பதினாலு சீட்டுன்னு வச்சுங்க, பதினாலு பதினாலு. அந்த ரேவண்ணா இஷ்யூக்கு பிறகு சுத்தமாக இருக்காது அடுத்த பதினாலு எலெக்ஷனில். சரி, பதினாலு ஹையஸ்ட் நம்பரே கொடுங்க. பீகாரில் நிதிஷ்குமார் பல இடங்களுக்கு பிரச்சாரத்துக்கு போகவில்லை, பாஜக சேர்க்கவில்லைன்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. அவர் வந்து பிரச்சாரம் செய்தால் நமக்கு ஓட்டு விழாதுன்னு சொல்லி ஒதுக்கிட்டாருன்னு, அவர் உடல்நிலை சரியில்லை போகவில்லைங்கிறாங்க. ஸோ இது ஒன்று. ராஜஸ்தானில் காங்கிரஸ் வந்து நூ எழுபத்தி ஆறு இடங்கள் பெற்றிருக்கிறது.
ம்.
கூட்டணியோடு, எழுபது இடங்கள் காங்கிரஸ், பாஜக நூற்றி பதினஞ்சு. ஸோ இந்த இடத்துல எப்படி வந்து மொத்த இடத்தையும் பாஜக வெற்றி பெறும்? எம்பி அங்கேயும் சீட்டு சரிவு இருக்குது. ராஜஸ்தானில் சரிவு, கர்நாடகாவில் சரிவு, பீகாரில் சரிவு, மகாராஷ்டிராவில் கண்டிப்பாக சரிவு இருக்குது.
பீகார்ல
ஸோ கடந்த முறை எடுத்த தொ இந்த எண்ணிக்கை வந்து முந்நூற்றி மூணு அவங்க சொந்த கட்சி, அந்த கட்சியிலேருந்து அறுபதுலேருந்து எழுபது சீட்டு குறையும் போது எப்படி முந்நூறு இடங்கள் வெற்றி பெறும் என்று பிரசாந்த் கிஷோர் சொல்கிறார்.
முன்னூத்தி மூணுங்கிறது வாய்ப்பு இல்லை. ம்.
அவர் பேச்சு எப்படி நம்புறது? ஸோ திமுக வந்து அவர் சந்தித்தது வந்து இவங்க விரும்பி கூப்பிட்டாங்களோ இல்லை அவர் விரும்பி வந்தாரோ நமக்கு தெரியாது.
ஓகே. ம்.
ஆனால் ஏதோ ஒரு குழப்பத்தின் அந்த வெளிப்பாட்டை தான் அவர் வந்து இங்கே வந்து பிரதிபலிச்சிருக்கார்.
ஓகே.
நீங்கள் வந்து பாஜக ஆதரவு கொடுங்கன்னு கேட்டாரா தெரியாது. இல்லை பாஜக ஆட்சிக்கு வந்தால் வந்து திமுக அதிக நெருக்கடி இருக்கும், சில அமைச்சர்களை மாற்றி விடுங்கள் அப்படின்னு சொன்னதாகத்தான் சொல்கிறார்கள். ரெண்டு விஷயம். ஆனால் அதுக்காகலாம் இவங்க பண்ணல. திமுக வந்து கண்டிப்பாக மூன்று வருடம் கழித்து ஒரு அமைச்சரவை மாற்றம் செய்தால் அந்த உதயநிதிக்கு ஒரு ஏற்கனவே கடந்த ஜனவரி மாதமே துணை முதல்வர் பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் ஒரு அமைச்சரவை மாற்றம் சேர்ந்து செய்து விட்டால் சலசலப்பு கொஞ்சம் மாறும்.
ஓகே.
அப்படின்னா இவரை மட்டும் நீங்கள் துணை முதல்வர் அப்படின்னு கொண்டு போனீங்கன்னா அது ஒரு பெரிய விமர்சனம் வரும், பெரிய விவாதம் வரும்.
ம்.
அப்போ நீங்கள் வந்து பிடிஆருக்கு வந்து அறநிலையத்துறை அமைச்சர் பதவி கிடைக்கலாம், சேகர் பாபுக்கு இன்னொரு துறை முத்துசாமி கிட்ட இருக்கிற வீட்டு வசதித்துறை சேகர் பாபுக்கு கிடைக்கலாம். அதுக்கடுத்து வந்து முத்துசாமிக்கு வேறு என்ன துறை கொடுப்பது? ஸோ உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு கிட்டேருந்து உள்ளாட்சித்துறை எடுத்து இவர் துணை முதல்வருக்கு கூடுதல் பொறுப்பு கொடுக்கும்போது அந்த துறை கொடுக்கலாம்.
பொறுப்பு. ஓகே.
அப்போ நேருக்கு வந்து அந்த வெறும் என்ன துறை கொடுப்பீங்க? அவருக்கு ஒரு இன்னொரு ரெண்டு மூணு கடும் வலிமையான துறை கொடுக்கணும். அப்போ வந்து துரைமுருகன் கிட்ட இருக்கிற மைன்ஸ் சுரங்கத்துறையை தூக்கி நேருக்கிட்ட கொடுக்கலாம். இப்படிலாம் பல்வேறு விவாதங்கள். இன்னும் தொழில்துறை கூட வந்து உதயநிதி கிட்ட கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. டிஆர்பி ராஜாவுக்கு வந்து தொழில்துறை கொடுத்து அப்போ அவர்கிட்ட எடுத்தாங்கன்னா அவருக்கு என்ன துறை கொடுப்பீங்க? இன்னும் சொல்லப்போனால் வெறும் நேருக்கிட்ட வந்து இருக்கிறது வந்து உள்ளாட்சி நிர்வாகம் மட்டும்தான். ரூரல் டெவலப்மெண்ட் வந்து ஐ பெரியசாமி கிட்ட இருக்குது. அந்த உள்ளாட்சி நிர்வாகம் ரூரல் டெவலப்மெண்ட் ஒன்றாக தான் இருந்தது. அந்த மாஸ் டிபார்ட்மெண்ட்ன்றது நகராட்சி நிர்வாகம் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை, இது ரெண்டும் இணைந்தது தான் ஒட்டுமொத்த துறை.
ஆமாம்.
அதுதான் திமுகவில் பிரித்தாங்க முதல்ல. அது முதல்ல பெரிய கருப்பன் கிட்ட இருந்தது, பெரிய கருப்பன் கிட்ட இருந்து தான் ஐ பெரியசாமி கிட்ட வந்தது. ஸோ இப்போ அந்த ஒட்டு மொத்தமாக துறை உதயநிதியிடம் வந்தால் நிறைய கற்றுக்கொள்ளலாம்னு சொல்கிறாங்க. அப்போது உதயநிதியிடம் இந்த துறையெல்லாம் வந்தால் அவர்கள் என்ன துறை கொடுக்க போகிறார்கள்? ஸோ ஒரு பெரிய மாற்றத்திற்கு திமுக திட்டமிடுகிறது.
ஓகே.
ஸோ அதனால் இதையெல்லாம் வைத்துக்கொண்டு கண்ணும் காது வைத்து இவர் வந்தார் இப்படி சொன்னாருங்கிறாங்க. PrasanthKishore வந்தது உண்மை, சந்தித்தது உண்மை.
ஓகே.
ஆனால் அவர் சொன்ன மாதிரி பாஜக ஆட்சி பிடிக்குமா?
சரி, பாஜகவை தட்டு தடுமாறி ஆட்சி பிடிக்குதுன்னு வச்சுங்க, ஒரு ஐம்பது சீட்டு குறைச்சலாக இருந்து பல்வேறு மாநில கட்சிகள் ஆதரவோடு ஆட்சியை பிடித்தால் மற்ற மாநில கட்சிகளை வந்து இந்த அளவுக்கு அடிக்க முடியுமா? இடி சிபிஐ வச்சு ஐடி வச்சு அடிக்க முடியுமா?
ஒரு நெருக்கடி வரும் சார்.
ஆ அதனால
இல்ல அடுத்து மோடியே பிரதமரா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புவாங்க, மாநில கட்சிகள் எழுப்புவாங்க.
அதனால அவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது பிரசாந்த் கிஷோர் என்ற நபர் ஒரு நம்பத்தகுந்த தேர்தல் வியூக வகுப்பாளராக ஃபர்ஸ்ட்டு, அடுத்து அவர் ஒரு அரசியல்வாதியாக மாறிவிட்டார்.
ம் ம் ஆமா.
அவருக்கு வேற சில நோக்கங்கள் இருக்கின்றன, அதை பாஜக பயன்படுத்தி கொள்ளும்.
ம் ம் ஓகே
அதற்காகத்தான் வந்து வந்ததாக நான் பார்க்கிறேன்.
ஓகே சார், நீங்க சொல்றதுல இருந்து ஒரு விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். பிடிஆருக்கு அறநிலையத்துறை உறுதியா? அவர் ஆசைப்பட்டாரு, நான் வந்து அறநிலை அப்பா இருந்த போர்ட்ஃபோலியோ நமக்கு வரணும்னு அவர் ஆரம்பத்தில் ஆசைப்பட்டாரு.
இல்லை, அவருக்கு வந்து நிதித்துறை கிடைத்தது, ஒரு நல்ல படித்தவர், பல்வேறு வங்கித்துறையில் வந்து அவருக்கு பணியாற்றிய அனுபவம் உண்டு, இதெல்லாம் இருந்தது, இல்லைன்னு சொல்ல.
எஸ், அனுபவம் இருக்கு,
ஆனால் அதில் ஏற்பட்ட சிக்கல், அதில் அப்புறம் அங்கே மற்ற அமைச்சர்களுக்கும் அவருக்கும் இருக்கிற நிதித்துறை வந்து ஒரு சீனியர் அமைச்சர்கிட்ட தான் இருந்திருக்கணும்.
முரண்பாடு.
ஏன்னா மற்ற அமைச்சர்கள்லாம் போய் நிதி ஒதுக்கீடு கேட்கும்போது அவர் பேசுகிற பேச்சு, அவர் அடிக்கிற கமெண்ட்டெல்லாம் ரசிக்க முடியவில்லை என்றதான் தகவல்.
Okay
ஸோ இப்படி இருக்கும்போது நிச்சயமாக நிதித்துறை அவர் கிடைக்க வாய்ப்பு ரொம்ப குறைவு.
ஓகே
அவர்கிட்ட இருக்கிற தகவல் தொழில்நுட்பத்துறை யார்கிட்ட போக போகுதுன்னு தெரியல.
ஓகே
சேகர்பாபுக்கிடம் இருக்கிற அறநிலைத்துறை இவர்கிட்ட போவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே சார், டிஎம்கே முகாமுக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு, ஓரளவுக்கு பேசி முடிச்சிருவாங்கன்னு நமக்கு தெரியுது. அதிமுக எம்ஜிஆர் மாளிகை ரொம்ப ரொம்ப அமைதியா இருக்காங்களே சார், என்ன சார் நடந்துகிட்டு இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அங்கெல்லாம் ஒன்றுமே சலசலப்பு வர போகிறதில்ல. நாற்பது இடங்களிலும் அதிமுக தோற்குதுன்னு வச்சுக்கோமே, என்ன பண்ண போகிறாங்க? என்ன பண்ண போகிறாங்க? சரி, யார் என்ன பண்ண முடியும்? எடப்பாடி விட்டுட்டு வேறு யார்கிட்ட போய் கட்சி கொடுத்து காப்பாற்றிட போகிறாங்க?
செங்கோட்டையன் வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி கிளப்பி விடுறாங்களே சார்.
அதெல்லாம் மொத்தமாக சேர்ந்து வடிகட்டுன பொய்.
ஓகே,
அவருடைய பேரனுக்கு கல்யாணம்,
ஆமா,
அவர் திருநெல்வேலிக்கு போகிறார். போய் வீடு வீடாக போய் பத்திரிக்கை கொடுக்க முடியாதுன்னு ஒரு ஹோட்டலில் எல்லாரையும் வச்சு பத்திரிக்கை கொடுக்குறார். ஹோட்டலில் போய் அதிமுக ஆதரவை சந்தித்து ஆதரவு திரட்டினார் அப்படின்னு செய்தியும் விவாதமும் கட்டமைச்சா என்ன பண்ண முடியும்? அவர் கூவத்தூரில் வாய்ப்பு கிடைக்கும் போதே அவர் வந்து முதலமைச்சர் பதவி வாங்கலை.
வேண்டான்னு சொல்லிட்டாரு.
என்கிட்ட வந்து பொருளாதார பலம் இல்லை, நான் சரியாக வரமாட்டேன்னு ஒதுங்கிட்டார்.
ம்
அன்னைக்கு சசிகலா நினைத்திருந்தால் நாங்கள் பணத்தை நாங்கள் பார்த்துக்கணும்னு சொல்லி அவர் ஆக்கியிருக்கலாம்.
ம் ம் செங்கோட்டையனை சிஎம் ஆக்கியிருக்கலாம்.
இல்லை, பணத்தை பற்றி நீங்கள் கவலைப்படுறீங்க, நாங்கள் கை காட்டு போகிறதா முதலமைச்சர், நாங்கள் பணத்தை நாங்கள் பார்த்துக்கணும்னு நினச்சிருந்தா ஆக்கியிருக்கலாம்.
ம் ம் ஓகே.
இந்த மாதிரி எடப்பாடின்ற ஒரு நபர் வந்தே இருக்க மாட்டார். சசிகலா தன் தலையிலே தானே மண்ணள்ளி போட்டு கொண்டு தான் எடப்பாடி வந்து தூக்கி பிடிச்சாங்க. அன்றைக்கி வந்து அவர்கிட்ட அவர் தான் வந்து கலெக்ஷன் ஹெட்டாக இருந்தார். ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் கலெக்ஷன் ஹெட் பாயிண்ட் அவர் தான் இருந்தார். கொடுத்தாரு, முதலமைச்சர் ஆகிட்டார், அவ்வளோதான். அந்த வந்த வாய்ப்பையே வந்து செங்கோட்டையன் வந்து விரும்பாத காலகட்டத்தில் அவர் எடப்பாடி இந்த அளவுக்கு வலிமையாக வந்த பிறகு அவர் போய் திருநெல்வேலியில் ஒரு போட்டி கூட்டத்தை கூட்டினாருன்னு சொல்லி விவாதம் நீங்கள் செய்தி போட்டி விவாதம் கட்டமைச்சா என்ன பண்ண முடியும்?
அதிமுக ஒரு சலசலப்பு இருக்குன்னு ஏன் சார் திட்டமிட்டு கிளப்புறாங்க?
யார் ஒன்றா கலப்பலாங்க, ஆளுங்கட்சி கலப்பலாம், பாஜக கலப்பலாம், வந்து அவருக்கு வந்து வேலுமணி வந்து எதிராக கொம்புசியோடு தயாராக இருக்கிறாங்க, வேலுமணி வந்து எடப்பாடி எதிர்க்க போகிறாருன்னு ஒரு பக்கம், செங்கோட்டை எதிர்க்க போகிறாருன்னு ஒரு பக்கம், ஒன்று கட்சியில் இணைய போகிறது, உள்ளே வரப்போகிறார்கள்.
ம் ஓகே. ம். ஓபிஎஸ் வர போறாரு.
இதெல்லாம் அதாவது எனக்கு தெரிஞ்சு எடப்பாடியை தவிர வேறு யாரும் அதிமுக இந்த அளவுக்கு தூக்கி நிறுத்துறதுக்கு வாய்ப்பில்லை.
ஓகே.
இன்னொரு தோல்வியே வந்தாலும் இந்த தோல்விக்கு பிறகு எடப்பாடியும் இந்த கட்சியை தூக்கி நிறுத்துவதற்கு சரியான நபராகத்தான் இருப்பாரே தவிர வலிமை இழந்த நபராக நான் பார்க்கல.
ஓகே சார். இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் கடந்த எலெக்ஷனில் ஒரு மிகப்பெரிய கூட்டணி வச்சு ஒரு பதினெட்டு பர்சன்ட் தான் ஏடிஎம்கே ஓட்டு வாங்கியிருக்காங்க, ஓட்டு வாங்கினாங்க. இப்போ தேமுதிக மட்டும் தான் அவங்க கூட கூட்டணி இருக்காங்க. இந்த ஓட்டு சதவீதம் குறைஞ்சிச்சுன்னா அது வந்து அவருடைய தலைமைக்கு ஒரு கேள்விக்குறியாகுமே சார், எடப்பாடி தலைமைக்கு.
நீங்கள் சொல்கிற பதினெட்டு பர்சன்ட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அது இல்லை, தாண்டிட்டாங்க.
ஆமாம், இல்லை தாண்டிட்டாங்க,
இந்த முறை வந்து ஒரு பதினைஞ்சு லட்சம் ஓட்டில் தான் ஆட்சி
ஆட்சியை விழுந்தாங்க. மூணு பர்சன்ட் தான் வித்தியாசம்.
வித்தியாசம். அப்போது அறுபத்தி ஆறு எம்எல்ஏக்கள் அதிமுக வந்துவிட்டு, சரிங்களா?
ஆமாம், பிரதான எதிர்கட்சி அவங்க தான்.
ஸோ கொங்கு மண்டலத்தில் ஒரு பெரிய வெற்றி பெற்றார்.
ஆமாம்.
அவர் அந்த சா ஜாதி சார்ந்த வாக்கு வங்கி வைத்திருந்தார் அப்படின்னு கூட வச்சுங்களேன்.
ம் ம்.
ஆனால் அதன் பிறகு அவருக்கு எங்கேயாவது எங்கே சர்க்கிள் வந்தது? எங்கே சர்க்கிள் வந்தது? எங்கேயாவது ஒரு போ போட்டி கூட்டம் கூட்டினாங்களா எடப்பாடிக்கு எதிராக?
எங்கேயுமே சர்க்கிள் வரல.
இத்தனைக்கு அப்புறம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அவர் எங்கே மீட்டிங் போட்டார்? மதுரையில் மீட்டிங் போட்டார். பல லட்சம் பேரை கூட்டி காமிச்சார்ல. அங்கே அதுக்கப்புறம் சலசலப்பு வந்துச்சா? அங்கே இருக்கிற முக்குலத்தோர் சமுதாயம் எடப்பாடிக்கு எதிராக என்ன பண்ணாங்க? அதனால் எனக்கு தெரிந்தவரை நிச்சயமாக சொல்கிறேன், இந்த தோல்வியே நடந்தாலும் நாற்பது இடங்களிலும் அதிமுக கடுமையான தோல்வி அடைந்து விட்டது.
தோல் ம் ம்.
அதனால் எடப்பாடி தலைமை மாற்ற வேண்டும்னு சொல்லி புதிய ஒரு ஆளை கொண்டு வந்து நிறுத்தத்துக்கு வாய்ப்பே இல்லை.
ஓகே சார், அப்படியே பாஜக முகாமுக்கு போகலாம் சார். பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய நிதி முறைகேடு, அது வந்து மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. நைனார் நாலு கோடி விஷயத்துல கேசவ விநாயகம் அவர்களுக்கும் அதே போல எஸ் ஆர் சேகர் அவர்களுக்கும் போலீஸ் விசாரணை நடத்தியதாக தகவல். அது கட்சி பணமா இல்லை ஒரு சொந்த பணமா அப்படிங்கிறதுல வந்து பல்வேறு குழப்பங்கள் இருப்பதாக தகவல். என்ன சார் நடந்துகிட்டு இருக்கு பாஜக முகாமுக்குள்ள?
அந்த நாலு கோடி ரூபாய் வந்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா பூத்துகளுக்கும் அனுப்பப்பட்ட தொகை போல அதுவும் அனுப்பப்பட்டது. ஏன்னா அதில் வந்து தொழில்துறை பிரிவு தலைவராக இருக்கிற கோவர்தன் கிட்ட தான் பணம் போயிருப்பதாக தகவல்.
ஓகே. ம்
அவர் ஹோட்டலேருந்து வந்த வீடியோ ஃபுட்டேஜ்லாம் இருக்குன்னு சிபிசிஐடி சொல்லிருச்சு.
ம்
ஸோ எனக்கு தெரிந்தவரை கட்சி பணமும் தான் எல்லாருக்கும் போயிருக்கு.
ம்.
ஆனால் நயினார் நாகேந்திரன் மட்டும் யார் மாட்டி விட்டது?
ஓகே,
அவர் இந்த ட்ரெயினில் கொண்டு போகிறாரு, அதுவும் இந்த கோச்சில் போகிறாரு, இதெல்லாம் செய்து வைத்தது யார்?
கரெக்டாக சொல்கிறாங்க.
யார் மாட்டி கொடுத்தது யார்? ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த விவகாரத்தில் இந்த அதனால தான் வந்து சிபிசிஐடி நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க, என்கொயரி வாங்கன்னு பொருளாளருக்கும் அந்த அமைப்பு செயலாளருக்கும்.
இந்த பணம் கட்சி பணமாக இருப்பது தான் அதிக வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஏன்னா அவர் வந்து வேறு யாருமே மாட்டலையே,
அதுவும் பூத்துக்கு போன பணம்.
பூத்துக்கு போன பணங்கிறாங்க. அதுவும் அங்கே யார் கோவர்தன் ஆஃபீஸ்லேருந்து கொண்டு வந்த பணம். சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைன்னாலும் அந்த பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் எடுத்த சிசிடிவி ஃபுட்டேஜ் காட்டியிருக்கு. அதனால் கட்சி பணத்துக்கு இருக்க தான் வாய்ப்பு அதிகம்.
ஓகே.
நயினார் நாகேந்திரன் தவிக்கிறார், அவ்வளோதான், வெளியே சொல்ல முடியல.
யார் சார் போட்டு விட்டது?
நம்ம இப்போ அதை போய் சிபிசிஐடி என்கொயரியில் இருக்குது. அது உண்மை வந்து ஒன்று போலீஸ் சொல்லணும், சொன்னாலும் பாஜக ஏற்றுக்குமா?
ஓகே. கட்சிக்குள்ள இருந்தா யாராவது சொல்லியிருக்கணுங்கிற தகவல் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அதான் யாராவது பாஜக ஏற்றுப்பாங்களா? நயினார் ஏற்றுப்பாரா?
ஓகே சார், பிரதமர் தொடர்ச்சியாக வெறுப்பு பிரச்சாரம் சார். தமிழ்நாட்டில் வந்து தமிழர்கள் பெருமையை பேசுறாரு, பாரதியாரை பேசுறாரு, திருக்குறளை பேசுறாரு. ஒடிசால நேற்றைக்கு முன்தினம் ஒடிசா பூரி ஜெகநாதர் கோவிலுடைய பொக்கிஷ சாவி வந்து தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு, தமிழர்கிட்ட இருக்கு அப்படின்னு பேசியிருக்காரு. ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. என்ன சார் இந்த அளவுக்கு ஒரு வி கே பாண்டியனுங்கிற பேர் சொல்லி குறிப்பிடாம ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டையே காயப்படுத்திட்டாரு, கொச்சப்படுத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரியான நரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அது மட்டுமா பேசியிருக்காரு, அவர் பயந்து போயிருக்கார்.
என்ன சார் மோடி பயந்துட்டாரா?
ஆமாம், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருங்க, வி கே பாண்டியன் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அந்த ஸ்டேட்டோட பிரைம் மினிஸ்டரோட செக்ரட்டரி.
என்ன சார் சொல்றீங்க? ஆமா,
அவர் பேரை சொல்லி ஏன் பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்? இப்போ நீங்கள் கேட்டீங்களே, பெயர் சொல்லி கூட அவரால் பேச முடியலன்னு சொன்னீங்க.
பேச முடியல. ஆமா,
அப்போ என்ன அர்த்தம்? பயந்தானே? ஜெயலலிதா இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க?
பேர் சொல்லியே தான் பேசியிருப்பாங்க.
ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் தனக்கு எதிராக இருந்தால் அவங்க பேர் சொல்லுவாங்க தெரியுமா உங்களுக்கு? ஜெயலலிதாவோட பேட்டி, எந்த பேட்டி எடுத்து பாருங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போது எந்த ஒரு திமுக சார்பு அதிகாரி இருந்தாங்கன்னா அவங்க பேரை சொல்லி, ஜாபர் சேட்னா ஜாபர் சேட் பேரை சொல்லுவாங்க. நாங்கள் வந்து சும்மா விட மாட்டோம், இந்த கமிஷனர் பேர் சொல்லி இந்த கமிஷனர் சும்மா விட மாட்டோம்னு பேரை சொல்லுவாங்க, அதிகார பேரை சொல்லுவாங்க.
ஆமா,
அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சராக இருக்கிற ஜெயலலிதாவே அவ்வளோ துணிச்சலாக ஒரு அதிகாரி பேரை சொல்லி குற்றம் சாட்டி பேசக்கூடிய தைரியம் என் பிரதமராகிற மோடிக்கு இல்லையா? அப்போ வந்து பூரி ஜெகநாதருடைய கோயில் பொக்கிஷ கோயில் சாவி தொலைஞ்சு போச்சு, அந்த பொக்கிஷத்தின் அறை சாவி தொலைஞ்சு போச்சுன்னா, அது தமிழ்நாடுக்கு போச்சுன்னா அது கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு? சரி, மாநில அரசு மறைக்குது, மத்திய அரசு கண்டுபிடிங்க யாருக்கிட்ட இருக்குன்னு.
ஒன்றிய அரசுக்கு இருக்கு.
இடி விட்டு அனுப்புங்க, ஐடி விட்டு அனுப்புங்க, தமிழ்நாடு மக்களை ஏன் அவமானப்படுத்துகிறீர்கள் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி கேட்டிருக்காருல்ல.
ஓகே,
நீங்கள் தமிழ்நாடு மக்களை அவமானப்படுத்துவீர்கள், அவமரியாதை செய்வீர்கள், ஆனால் வந்து போகிற போக்கில் என்ன வேணால் சொல்லுவீங்க. அது மட்டுமா சொல்கிறார், நேற்று ஒன்று சொல்லியிருக்காரு டிவி பேட்டியில், டிவிகள் மீடியாக்கள் எதுவுமே நடுநிலையோடு இல்லை, அதனால தான் நான் பத்து வருஷமாக பேட்டி தரலன்னாரு. ஆனால் இந்த இந்த எலெக்ஷனில் ஒரு நாற்பது முறை பேட்டி கொடுத்துருப்பார். எனக்கு தெரிஞ்சு நாற்பது பிரிண்ட் அண்டு எலக்ட்ரானிக் மீடியாவுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. எதுக்கு பேட்டி?
நான் வந்து பிரஸ்ஸுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது, பார்லிமெண்ட்டுக்கு தான் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறாரு மோடி.
ஆ என்ன ஒன்றா சொல்லிட்டேங்க, ஒரு பிரதமர் நான் பயாலாஜிக்கலாக பிறக்கவில்லை,
கடவுளின் அருளால் பிறந்தேன்கிறாரு
நான் வந்து கடவுளுடைய மறுபிறவி, இல்லை கடவுளை என்னை அனுப்பி வைத்தாருன்னு சொன்னார்னா என்ன அர்த்தம்? அப்போ
சார். மோடி மட்டும் இப்படி பேசல சார். பாஜக காரவங்க ஒடிஷால ஜெகநாதர் வந்து அவ்வளவு சென்டிமெண்டான ஒரு கடவுள். அவரு எல்லாருமே ஜெய் ஜெகநாத் சொல்லி தான் வந்து அவங்க பேச்சே ஆரம்பிப்பாங்க. ஜெகநாதரே வந்து மோடியுடைய பக்தருங்கிறாங்க சார். அந்த அளவுக்கு நிறைய செட் பண்ணிட்டாங்க.
அந்த மாநில தலைவர் சொல்கிறாரு விரதம் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன்னு சொல்கிறார். நான் என்ன சொல்கிறேன்னா, அது அப்போ இந்த பத்தாண்டு காலமாக நம்மை ஆண்டது ஒரு மனித குலத்தில் பிறந்த ஒரு மனித பிறவி அல்ல.
கடவுள்.
ஏங்க நான் சொல்லியே முடிக்கலையே இன்னும். அப்போ நம்ம கடவுள் ஆட்சி இருந்தால் ஏன் இந்த மாதிரி துயர் வருது, துன்பம் வருது, புயல் வருது, வெள்ளம் வருது, எது கொரோனா வருது? கடவுள் சும்மா இருப்பாரா? ஒரு சிந்தனை வேணாமா? நாட்டு மக்கள் சிந்திக்க மாட்டாங்களா? நீ ஓட்டு வாங்கிறதுக்காக வந்து நான் கடவுளுடைய பிறவி, நான் பயாலாஜிக்கலாக பிறக்கலை. அப்போ அந்த நூறு வயது வந்து வாழ்ந்த அந்த அம்மாவுக்கு என்ன பேர்? அந்த அம்மாவுக்கு நான் பிறக்கலைன்னா கடவுள் வந்து அனுப்பி வைத்தாருன்னா அது எப்படி சொல்கிறீங்க? பாஜக உண்மையாகவே ஒரு படித்த பல்வேறு துறைகளில் உயர்ந்த சாதனைகள் புரிகிற மருத்துவர்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள், பாஜக நலம் விரும்பிகள் இருப்பாங்களே, பாஜக சேர்ந்தவர்களே இருப்பாங்க, யோசிக்க மாட்டாங்களா?
ம் நிச்சயமா.
ஓட்டுக்காக என்ன ஒன்றா பேசுறீங்கன்னா இப்போ என்ன அர்த்தம்? பிரதமருடைய பேச்சை எப்படி பார்ப்பார்கள்? நான் வந்து ஏதோ தேவதூதன், எங்கேயோ ஒரு நட்சத்திர கீட்டிலிருந்து அப்படியே வந்து விழுந்து அப்படியே உருவானவன், இப்படிலாம் பேச ஆரம்பித்தார்னா உலகம் பூரா அந்த செய்தி போய் சேருங்க.
ஆமா,
உலக தலைவர்கள் மத்தியில் மோடியுடைய பேச்சை எப்படி பார்ப்பார்கள் யோசித்து பாருங்க. சொல்றாங்கல்ல, இந்தியுடைய பெருமை உலக அளவில் கொண்டு போய் சேர்த்தவர் மோடி அப்படின்னு சொல்றாங்களே.
மோடி
இந்த பிதற்றல் பேச்சை உலக தலைவர்கள் எப்படி பார்ப்பார்கள்? உலக அளவில் இருக்கிற சிந்திக்கிற அதிபர்கள், அறிஞர்கள் வந்து மோடி போய் பண்ணு இவங்கெல்லாம் கொண்டாடினாங்கல்ல கொண்டாடினாங்களே இவங்களாம் என்ன நினைப்பாங்க?
விஸ்வகுருன்னு
இப்படிப்பட்ட நபரையாக நம்ம வந்து கூப்பிட்டு வச்சு விருந்து கொடுத்தோம், மீட்டிங் போட்டோம் நினைப்பானா நினைப்பானா நினைக்க மாட்டானா சொல்லுங்கள். அதனால் அது ஒன்று
ஏன் சார் இந்த அளவுக்கு மோடி வந்து பிதற்றுகிறார்?
பயம். நான் சொன்னேன், ஏற்கனவே சொன்னேன், ஒரு அதிகாரி பேர் சொல்வதற்கு பயம். ஆட்சிக்கு வருவார்களா என்பது நமக்கு தெரியல. ஒருவேளை குறை சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக கூட வரலாம். ஆனால் இந்திய அளவில் பாஜகவுடைய அந்த கரிஸ்மாட்டிக் பவர், அந்த இமேஜ் எல்லாம் போயிடுச்சு. ஏன்னா மோடி வந்து இந்த அளவுக்கு உளறுகிற அளவுக்கு கட்சியினுடைய இமேஜ் அந்த ரிப்போர்ட் போயிருக்குன்னா அவருக்கு ஏதோ ஒரு பெரிய பயம் வந்திருக்கிறது.
ஓகே சார், மோடி மட்டும்தான் பேசுறாரு, ஏன் பாஜக மற்ற தலைவர்கள் யாருமே இப்போ டாக் ஆஃப் the டவுனாவே ஆக மாட்டேங்கிறாங்களே சார்?
இல்லை, திரும்ப திரும்ப தானே பேசுகிறாங்க. அமித்ஷா நேற்று கூட பேசியிருக்காரு. இப்போ ஐந்து கட்ட தேர்தல் முந்நூற்றி பத்து இடங்களை ஜெயித்து விட்டோம்.
ஜெயிச்சிருவோங்கிறாரு.
மே மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு ஃபேஸ் தான் நடக்க வேண்டியிருக்கு. ஆறு ஏழு மே இருபத்தஞ்சி வந்து ஐம்பத்தி ஏழு இடங்கள், இன்னொரு ஜூன் ஒன்றாந்தேதி ஐம்பத்தி ஏழு இடங்கள். அப்போ இந்த நூற்றி பதினாலு சீட்டில் நூறு சீட் ஜெயிச்சிருவீங்களா? முந்நூற்றி பத்து நானூறு அப்படியே நானூறுக்கு மடங்கு.
நானூறு
இப்போ என்ன, இப்போ எதிர்கட்சியில் ஜெயிக்காதா?
யோசித்து பாருங்கள், பீகாரில் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கேவலப்பட போகிறீங்க, மகாராஷ்டிராவில் கேவலப்பட போகிறீங்க, கர்நாடகாவில் எவ்வளோ கேவலப்பட போகிறீங்க. அதாவது இந்த நானூறு நம்பர்னு மக்கள் மத்தியில் போய் சொன்னதும் இப்படி சொல்லி கொண்டிருப்பதும், கடவுளின் குழந்தை, கடவுளின் அனுப்பி வைத்த பிறவி என்று சொல்வதும், மக்கள்லாம் உண்மையிலே கடவுளையே நம்பி கும்பிடுறவங்க கூட ஏற்றுக்க மாட்டான்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக தமிழ்நாடு அரசியல் தொடங்கி இந்திய அரசியல் வரைக்கும் பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப விரிவாக பதில் சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி குபேந்திரன் சார்.
நன்றி.